வணக்கம். இந்த வீடியோவில் காலி இடத்திற்கு வரி விதிப்பு, காலி மனைக்கு வரி விதிப்பு சம்பந்தமான ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை, சமீபத்திய சுற்றறிக்கையை பார்க்க போகிறோம். அது மட்டுமல்லாம இந்த சுற்றறிக்கையில காலி மனைக்கு வரி விதிப்பது சம்பந்தமான சட்டங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இந்த சுற்றறிக்கையை மிக தெளிவாக பொறுமையாக பார்ப்போம். சுற்றறிக்கை நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் கொடுத்திருக்காங்க. கடித எண் பாருங்க 4662, நாள் பாருங்க 21/2/2024. பொருள் பாருங்க, காலியிட வரி மாநகராட்சிகள் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள காலி இடங்களுக்கு காலிமனை வரி விதிப்பது அறிவுரைகள் வழங்குதல் தொடர்பாக. கீழே ஒரு முக்கியமான விதிகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிகள் 2023 பிரிவு 266(1) விவசாயத்திற்கு என்று பிரத்யேகமாக பயன்படுத்தப்படும் காலிமனைகள் தவிர அனைத்து காலிமனைகளுக்கும் சொத்து வரி நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து இந்த பாயிண்ட் பாருங்க. மேலும் 266(2) கட்டடம் கட்டப்பட்டுள்ள அளவீட்டினை போல் 2 மடங்கு காலி நிலத்தினை விடுத்து அதற்கு கூடுதலாக உள்ள காலி நிலத்திற்கு உரிய விதிமுறைகளை பயன்படுத்தி காலிமனை வரி விதிப்பு செய்யப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மேலும் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் திருத்தம் சட்டம் 2022 பிரிவு 97 மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு விதிகள் பிரிவு 259(1) இ விடுபட்ட வரி இனங்களுக்கு இந்த பாயிண்ட் பாருங்க. குறிப்பிட்ட நடப்பு அரையாண்டு தவிர்த்து முன்னுள்ள 12 அரையாண்டுகள் அல்லது 6 வருடங்களுக்கு சொத்து வரி விதிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாநகராட்சிகள் சென்னை மாநகராட்சி தவிர மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள காலி மனைகளுக்கு காலிமனை வரி விதிக்காமல் நிதி இழப்பு ஏற்படுவதாக தெரிய வருகிறது. எனவே காலிமனை வரி விதிப்பு செய்ய பின்வரும் வழிமுறைகளை கடைபிடிக்குமாறு அனைத்து மாநகராட்சி ஆணையருக்கும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத இந்த சுற்றறிக்கையில நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். மனைப்பிரிவு அங்கீகாரம் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு, வணிக வளாக கட்டிடங்கள் முதலிய கட்டுமானங்களுக்கு அனுமதி கோரி உள்ளூர் திட்ட குழுமத்திற்கு விண்ணப்பங்கள் பெறப்படும் போது நிலத்தின் குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் அளவீடு செய்து காலிமனை வரி விதிக்கப்படாமல் நில உரிமைதாரருக்கு சொந்தமாக உள்ள மொத்த நிலப்பரப்பிற்கும் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் திருத்தம் சட்டம் 2022 பிரிவு 97 மற்றும் 259(1) இ தெரிவித்துள்ளபடி நடப்பு அரையாண்டுக்கு முன்னர் 12 அரையாண்டுகளுக்கு காலி நிலவரி விதிக்கப்பட வேண்டும். இரண்டாவது பாயிண்ட் பாருங்க. விதிகளின்படி காலியிட வரி விதிப்பு செய்த நிலுவையின்றி காலியிட வரி செலுத்திய பின்னரே உள்ளூர் திட்ட குழுமத்தில் பொருள் வைக்க பரிந்துரைக்கப்பட வேண்டும். மூன்றாவது பாயிண்ட் பாருங்க.
மேலும் கட்டட உரிமம் நீட்டிப்பு கோரி பெறப்படும் விண்ணப்பங்களும் நடப்பு அரையாண்டு வரையிலான காலியிட வரி முழுமையாக செலுத்தப்பட்ட பின்பு மட்டுமே கட்டட உரிமம் நீட்டிப்பு பரிந்துரை செய்யப்பட வேண்டும். நான்காவது பாயிண்ட் பாருங்க. மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள காலி மனைகளை பத்திரப்பதிவு செய்ய வரும் நபர்களை காலிமனை வரி விதிப்பு செய்த ரசீது பெற்ற பின்பு பத்திரம் பதிவு செய்ய பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு அறிவிப்பு வழங்க தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.